சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீட்ரூட் சப்பாத்தியை கண்டிப்பாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன். சூப்பர் டேஸ்ட்டான சாஃப்டான இந்த பீட்ரூட் சப்பாத்தியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கட் பண்ண பீட்ரூட்டை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் கூட எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு இதை சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்க்க தேவையில்லை. வாசனைக்கு ரெண்டு பல் பூண்டு சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் நம்ம ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் ஹெல்த்தியான ரெசிபி மட்டும் இல்லாமல் சிம்பிளாக வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணுற மாதிரி ரெசிபி நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை அப்படியே தனியாக வச்சிடலாம். இப்போ கோதுமை மாவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கசூர் மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் இதோடையே சேர்த்துருங்க. இந்த மாவு பசைகிறதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. பீட்ரூட்டில் இருக்கிற ஈரப்பதத்திலேயே ஃபஸ்ட்டு மாவை நல்லா கலந்துக்கலாம். தண்ணி தேவைப்படும் போது கொஞ்சம் மிக்சர் ஜாரில் தண்ணி கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை பொரியலாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் சப்பாத்தியாக செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் ஹெல்த்தி சப்பாத்தி ரெசிபி மட்டும் இல்லை, ஹெல்த்தி பூரி ரெசிபி கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்கீரையை வச்சு பூரி பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சாச்சு. நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு ரெடி. மேலே கொஞ்சமாக ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு மாவு. இப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் எடுத்திருந்த மாவோட அளவுக்கு ஒரு பதினஞ்சு உருண்டை வந்திருந்தது. சப்பாத்தி கல்லில் மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தியை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக இல்லாமல் ஒரு மீடியம் திக்னஸோட சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது போலவே எல்லா சப்பாத்தியையும் நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். கல்லை சூடு பண்ணி சப்பாத்தியை நம்ம போட்டு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எண்ணெய் சேர்க்காம செஞ்சாலும் சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும். சப்பாத்தி வெந்ததும் எடுத்து சர்வ் பண்ணிக்கோங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தனியாக தேவைப்படாது. ஆனியன் ரைத்தா வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி கேப்சிகம் கிரேவி பண்ணியிருந்தேன், நான் அது கூட சர்வ் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thanks for watching.